ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. விஜய் டிவியில் கம்மிங் சண்டே ஸ்பெஷல் எபிசோட்ஸ் இருக்கா, என்ன ஷெடியூல் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ இப்போ தான் வந்து எனக்கு ஷெடியூல் கிடச்சிச்சு. இந்த சண்டேயுமே பார்த்தீங்கன்னா சீரியல்ஸ் கிடையாது. ஆல்ரெடி ஒரு ஃபைவ் வீக்ஸாகவே எந்த ஒரு சீரியலோட ஸ்பெஷல் எபிசோடுமே போகல. Because Vijay television அவார்ட்ஸோடைய prelude shows and main events எல்லாம் டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருந்துச்சு. லாஸ்ட் வீக் கூட விஜய் டிவி ஸ்டார் ஜோடிகள் ஷோ வந்து ரீ டெலிகாஸ்ட் ஆச்சு. இந்த வீக் பார்த்தீங்கன்னா Vijay tele ninth annual Vijay television அவார்ட்ஸோட best moments இருக்கும் இல்லையா, அதை வந்து ஒரு ஸ்பெஷலாக வந்து டெலிகாஸ்ட் பண்ண போகிறாங்க ஃபோர் தேர்ட்டில இருந்து சிக்ஸ் தேர்ட்டி வரைக்கும். லாஸ்ட் வீக்கே சாட்டர்டே டென் ஓ கிளாக்ல இருந்து ஒன் ஓ கிளாக் வரைக்கும் Vijay television awards part one வந்து டெலிகாஸ்ட் ஆச்சு. அதோட கண்டினியூஷனாக பார்ட் டூ வந்து பார்த்தீங்கன்னா இந்த week Saturday ten o'clock வந்து டெலிகாஸ்ட் ஆக போகுது. அண்ட் அதை தொடர்ந்து சாட்டர்டே ஈவினிங் ஃபோர் தேர்ட்டிக்கு மெய்யழகன் மூவியோடைய ஆடியோ லான்ச். அப்புறம் சண்டே வந்துட்டு ஸ்பெஷல், இந்த வாரமும் ஸ்பெஷல் எபிசோட்லாம் கிடையாது. ஒன்லி விஜய் டெலிவிஷன் அவார்ட்ஸோடைய பெஸ்ட் மூமெண்ட்ஸ் மட்டும் டெலிகாஸ்ட் ஆக இருக்கு. ஸோ இந்த வாரம் சண்டேவோட விஜய் டெலிவிஷன் அவார்ட்ஸ் ரீடெலிகாஸ்ட் எல்லாமே கம்ப்ளீட் ஆகிடும். ஸோ மேக்ஸிமம் அடுத்த வாரம் நியூ ஷெடியூல் வந்து ஸ்டார்ட் ஆகும். ஒன்று சீரியலோடைய ஸ்பெஷல் எபிசோட்ஸாக இருக்கும், அதர்வைஸ் ஷோஸ் ஏதாவது டைம் சேஞ்ச் பண்ணி ரீடெலிகாஸ்ட் அந்த மாதிரி ஏதாவது இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வீக்ல இருந்து தான் ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ அப்போ வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். யாராவது விஜய் டெலிவிஷன் அவார்ட்ஸ் மெயின் ஈவெண்ட்டை மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா சாட்டர்டே பார்த்துக்கோங்க. அண்ட் பெஸ்ட் மூமெண்ட்ஸை மட்டும் ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுறதுக்கு சண்டே அன்னைக்கு ஃபோர் தேர்ட்டிக்கு மறக்காம பாருங்க விஜய் டிவியில். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கும் மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.